மாரியம்மனோட அருள் முழுவதும் கிடைக்க, அவங்களோட வரலாறும் அவங்களோட அருள் கிடைக்க நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாரியம்மன் என்பவர் ஒரு தமிழ்நாட்டுப்புற பெண் தெய்வம் ஆவார். இவர் தென்னிந்தியாவில் குறிப்பாக கிராமப்புறங்களில் வழிபடுபவர். எத்தனை பேருக்கு ரேணுகாதேவி தான் நம்ம கும்பிடுற மாரியம்மன்னு தெரியும்? எந்த ஊர்லயாவது மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றால் உடனே மழை பொழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க விஷ்ணுவோட தாய்னு சொல்றாங்க. நம்ம பகவான் பரசுராமனோட அம்மா ரேணுகாதேவின்னு தான் சொல்றாங்க. கற்பில் சிறந்தவளும் சிறந்த பதிவிரதையும் இவங்க தானா. இவங்க ரேணுகாதேவியா இருந்து மாரியம்மனா எப்படி மாறுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஜமதக்னி முனிவரும் ரேணுகாதேவியும் பல யாகங்கள் நடத்தி அனைத்து தெய்வங்களுக்கும் மிகவும் பிடித்த தம்பதிகளா இருந்திருக்காங்க. இவங்களோட தவ வலிமையால பல வரங்களையும் பெற்றிருக்காங்க. பதிவிரதியான ரேணுகாதேவி தினமும் காலையில வெறும் கையோட ஆற்றங்கரைக்கு போய் குளிச்சுட்டு தன்னோட கணவர் சிவ பூஜை செய்யறதற்கு அங்க இருக்கிற மண்ணை பிடிச்சு பானை போல செஞ்சு அதுல தண்ணி எடுத்துட்டு வந்து பூஜைக்கு கொடுப்பாங்களாம். வெறும் மண்ணை பிடிச்ச பதிவிரதியான ரேணுகாதேவி தொட்டதுமே தண்ணீரை தேக்கி வைக்கிற அளவுக்கு அவங்க செய்யற பானை வலிமை பெற்றுருமா. சிவ பூஜை முடிஞ்சதும் அந்த பானையை கீழே தூக்கி போட்டு உடைச்சிருவாங்களாம். அடுத்த நாள் புது மண்ணை பிடிச்சி புது பானை செய்வாங்களாம். இப்படித்தான் ஒரு நாள் ஆத்துல தண்ணி எடுத்துட்டு இருக்கும்போது கந்தர்வர் மேலே பறந்து போயிருந்தாராம். அவரோட பிம்பம் தண்ணியில தெரிஞ்சிருக்கு. பதிவிரதியான ரேணுகாதேவி ஒரு நிமிஷம் கந்தர்வர் கூட இவ்வளோ அழகா இருக்காங்களா அப்படின்னு நினைச்சிருக்காங்க. உடனே அவங்க செய்த பானை தண்ணீர்ல கரைஞ்சு போயிருக்கு. அதன் பிறகு நிறைய முறை மண்பானை செய்திருக்காங்க. மண் உதிர்ந்து தான் போயிருக்கு. நீண்ட நேரம் தன்னோட மனைவி வராததுனால தன்னோட ஞான திருஷ்டியால அங்க நடந்த விஷயத்த ஜமதக்னி முனிவர் தெரிஞ்சுக்கிறார். ரேணுகாதேவிக்கும் ஜமதக்னி முனிவருக்கும் 6 மகன்கள் இருக்கிறாங்க. ஜமதக்னி முனிவர் தன்னோட 6 மகன்களையும் கூப்பிட்டு, உன்னோட அம்மா மனதளவுல கற்பிழந்து விட்டாள், அவளோட தலையை வெட்டி எடுத்து வருமாறு ஆணையிடுறாரு. 5 மகன்கள் தன்னோட அம்மாவை கொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. 6வது மகனான பரசுராமன் நான் என்னோட அம்மாவை தலையை வெட்டி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த சாத்துல சலவை செய்யற பெண், அம்மா உங்க மகன் உங்க தலையை வெட்ட கோபமா வராரு, நீங்க என்னோட குடிசையில போய் ஒளிஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க முடியாதுன்னு சொல்றாங்க. அம்மா தயவு செய்து உள்ள போங்க அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சுறாங்க. அவங்களும் உள்ள போயிடுறாங்க. அப்போ பரசுராமன் வந்து வழிய விடுன்னு சலவை செய்யற பெண்ணை பார்த்து சொல்றாங்க. அந்த பெண்மணி முடியாதுன்னு சொல்றாங்க. கோபம் கொண்ட பரசுராமன் அந்த பெண்ணோட தலையை துண்டித்து விடுறாரு. அம்மாவோட தலையையும் வெட்டிடுறாரு. தலையை எடுத்துக்கிட்டு போய் தன்னோட அப்பா கிட்ட காட்டுறாங்க. இந்த பையனாவது நம்ம சொல்றத கேக்குறான் அப்படின்னு உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு ஜமதக்னி முனிவர்.
அதுக்கு பரசுராமன் என்னோட அம்மா உயிரோடு வேணும் அப்படின்னு சொல்றாரு. தன்னோட அம்மா அப்பா மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறத பார்த்து ஜமதக்னி முனிவர் அவர் கேட்ட வரத்தை கொடுக்குறாரு. தன்னோட அம்மா உயிர் பெற்று வரப்போறாங்க அப்படின்னு மிகவும் சந்தோஷத்தோட முதல்ல வெட்டின சலவை பெண்ணோட உடம்புல தன்னோட அம்மாவோட தலையையும் அம்மா உடம்போட சலவை செய்யற பெண்ணோட தலையையும் பொருத்திடுறாரு. பொருத்திட்டு மந்திரத்தை சொல்லி கமண்டலத்துல இருக்கிற நீரை தெளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் உண்மை தெரிய வருது. அப்பா கிட்ட போய் கேட்கும்போது உன்னோட அம்மா மாரியம்மனா மாறிட்டாங்க. இது அந்த ஆதிசேஷனோட திருவிளையாடல். சலவை செய்கிற பெண்ணும் சாதாரண பெண் இல்லை, அவங்களும் கற்பில் சிறந்தவள் தான். இப்படிதான் மாரியம்மன் கதை பிறந்துச்சு. வருட பகவானை மழை வேண்டி மாரியம்மன் கிட்ட தான் வரம் கேட்பாங்களாம். நாம நம்ம குழந்தைகளுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த காலத்துல சாமியை தன்னோட பக்தர்களுக்காக விரதம் இருப்பாங்களாம். ஆமாங்க, வருடத்தில் ஒரு மாதத்தில் உலக மக்களின் நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் இருப்பதாக ஐதீகம் கூறுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்தில் மாசி மாதம் கடைசி ஞாயிறு அன்று நடைபெறும் பச்சை பட்டினி விரதம் மிகவும் சிறப்புக்குரியது. அன்றைய தினம் முதல் முதல் பங்குனி மாதத்தின் கடைசி ஞாயிறு வரை இந்த விரதத்தை அனுஷ்டித்து அம்மன் கடும் தவத்தில் இருப்பதாக ஐதீகம் கூறுகிறது. இந்த ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி பச்சை பட்டினி விரதத்தை தொடங்குகிறார் மாரியம்மன். மாரியம்மனுக்கு முதன்மை தெய்வமாக இருக்கக்கூடியவர் சமயபுரம் மாரியம்மன். மாரியம்மன் வழிபாடு சக்தி வழிபாட்டின் ஒரு அம்சமாக உள்ளது. நாக வழிபாடும் சக்தி வழிபாட்டின் ஒரு அம்சமாக உள்ளது. சக்தியின் ஒரு வடிவமாக பாம்பு கருதப்படும். மேலும் பெண் தெய்வங்கள் பலவற்றிற்கும் கொடையாக வீற்றிருப்பது பாம்புதான். மாரியம்மனின் கவசமாக கருதப்படும் புற்றுக்கு பால் விடுதல், பொங்கல், முட்டை முதலியவற்றை மக்கள் செய்து வருகின்றனர். இன்னும் நிறைய அம்சம் நிறைந்த கடவுளாக மாரியம்மன் அழைக்கப்படுகிறது. இது மாரியம்மனின் ஒரு குறும்பகுதியாகும். இப்போது மாரியம்மனின் வழிபாட்டை பார்க்கலாம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் இருக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள், ஒன்று நிம்மதி, இன்னொன்று செல்வம் ஆகும். இவ்விரண்டும் இருந்தால் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சுலபமாக சமாளித்து விடலாம். நிம்மதி இருந்து செல்வம் இல்லை என்றாலும், செல்வம் இருந்து நிம்மதி இல்லை என்றாலும் கஷ்டம்தான். இப்படியான இரண்டு விஷயங்களை அடைவதற்கு மாரியம்மனுக்கு இப்படிதான் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். மாரியம்மனை வழிபடும் விதம் மிகவும் எளிமையானதாக இருக்கிறது. இந்த அம்மனை மனமுருக வேண்டுபவர்களுக்கு குடும்பத்தில் நிச்சயம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த வகையில் மாரியம்மன் படத்தை வீட்டில் வைத்து அதற்கு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நாள் தவறாமல் தீபமேற்றி வழிபடுங்கள். அதுவும் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. மாரியம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபட விரும்புபவர்கள் வாரத்தில் வருகின்ற செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை நேரத்தில் சுபமுகூர்த்த நேரத்தில் பொங்கல் வைத்து வழிபட வேண்டும். இது இயலாதவர்கள் மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதிகளில் அம்மனை வழிபடலாம்.
அம்மன் தெய்வங்களுக்குரிய ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை மிகவும் விசேஷமானதாகும். அப்படியும் இல்லை என்றால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு பிடித்த கேழ்வரகு கூழ் மற்றும் கேழ்வரகு கொண்டு செய்யப்பட்ட உணவு வகைகள் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். மாரியம்மனுக்கு ஒரு மந்திரம் உள்ளது. ஓம் பிசசத்வாஜய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மாரி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரியுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். எதையும் செய்யும் போது பல தடங்கல்கள் வரத்தான் செய்யும். நமக்கு நன்மை நடக்கவில்லை என்று எந்த ஒரு செயலையும் பாதியில் விட்டுவிடக்கூடாது. இந்த அம்மன் வழிபாடு உள்நாட்டு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலும் அம்மனை வணங்கி வருகிறார்கள். ஒரு சமயம் இது முற்றிலும் உண்மை. வேப்ப மரத்தின் மகத்துவம் தெரிந்த வெளிநாட்டு மக்கள் நமது இந்தியாவில் உள்ள வேப்பஞ்செடிகளை கொண்டு போய் அவர்கள் நாட்டில் நட்டு வைத்து மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்தி வருகின்றனர். மாரியம்மனை விரதம் இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு துஷ்ட சக்தியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்குகிறது. எதிரிகள் தொல்லை, திடீரென ஏற்படும் ஆபத்துகள் போன்றவற்றை ஏற்படாமல் காக்கிறது. வியாபாரம், பணி நஷ்டம் போன்றவற்றை நீக்கி லாபங்களை பெருக்குகிறது. மற்றும் அம்மை நோய் போன்றவற்றிற்கு பெரும் உதவியாக வேப்பிலை அம்மன் உதவுகிறார்.